அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு கிருபாபுரீஸ்வரர் திருக்கோவில் திருவெண்ணெய்நல்லூர். இறைவன் பெயர் கிருபாபுரீஸ்வரர், அருட்கொண்டநாதர், ஆட்கொண்டநாதர், வேணுபுரீஸ்வரர். இறைவி பெயர் மங்களாம்பிகை, வேற்கண்ணியம்மன். ஸ்தலவிருட்சம் மூங்கில். தீர்த்தம் தண்டு தீர்த்தம், சிவனார்கேணி, பெண்ணை நதி தீர்த்தம், நீலி தீர்த்தம், சிவகங்கா தீர்த்தம், காமதீர்த்தம், அருட்டுறை தீர்த்தம், பாண்டவ தீர்த்தம், வைகுண்ட தீர்த்தம், வேத தீர்த்தம். புராண பெயர் திருவருத்துறை, திருவெண்ணெய்நல்லூர். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டுத் தலங்களில் பதினான்காவது தலமாகும். தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தாறு சிவாலயங்களில் இருநூத்தி இருபத்தைந்தாவது தேவார தலமாகும். இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கிழவராக வந்து சுந்தரரோடு வழக்கு செய்த ஈசன் லிங்கமாக ஐக்கியமாகும் முன் கருவறைக்கு முன்பாக தான் கழற்றி வைத்த காலணி இன்னமும் இத்தலத்தில் உள்ளது. சிவபெருமானின் திருப்பாதம் பதிந்த பெரும் புனிதமான புராதனமான திருத்தலம் திருவெண்ணெய்நல்லூர். ஒரு முறை திருக்கைலாயத்தில் பளிங்கு போல் காட்சியளித்த பனிப்படலத்தில் தன் கண்களை திறந்து நோக்கினார் சிவபெருமான். அதில் அவரது பிம்பம் தெரிந்தது. தன் எதிரில் பிரதிபலித்த அந்த பிம்பத்தில் அழகில் மயங்கிய சிவன் அதை நோக்கி சுந்தரா வா என்றார். உடனே அந்த பிம்பம் உயிர் பெற்று சிவபெருமானை நோக்கி வந்தது. அவருக்கு சுந்தரர் என்று பெயரிட்டு அணுக்கு தொண்டராய் அருகில் அமர்த்தி கொண்டார் சிவன். திருப்பாற்கடல் கடந்தபோது அதிலிருந்து வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை இரு பந்து போல உருட்டி சிவபெருமானிடம் கொண்டு வந்து கொடுத்தவர் சுந்தரர். அதனால்தான் அவரது பெயர் ஆலால சுந்தரர். சிவபெருமான் உண்ட விஷம் அவரது கழுத்தில் நின்றது. அது வெம்மையை தராமல் இருக்க பெண்ணையாற்றின் கரையில் பசுவின் வெண்ணையால் கோட்டை அமைத்து அதனுள் பஞ்சாக்கினி வளர்த்து அதன் நடுவில் தவம் இயற்றினார். அந்த திருத்தலமே திருவெண்ணெய்நல்லூர் என்றானது. ஒரு நாள் சிவபூஜைக்காக பூப்பறிக்க கைலையிலிருந்து நந்தவனத்திற்கு சென்றார் சுந்தரர். அப்போது அங்கே பார்வதியின் தோழியர்களான கமிலினி, அனிந்ததை ஆகியோர் மீது சுந்தரருக்கு ஈர்ப்பு உண்டானது. இதனை அறிந்த ஈசன் தம் அடியவர்களான ஆலால சுந்தரர், கமிலினி, அனிந்ததை ஆகிய மூவரையும் பூலோகத்தில் பிறப்பெடுத்து காதல் வாழ்வை வாழ்ந்து பின்னர் திருக்கயிலாயம் வந்தடையும்படி அருளினார்.
உடனே சுந்தரர் ஈசனை வேண்டி தன்னை பூலோகத்தில் தக்க சமயத்தில் தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். ஈசனும் அதற்கு இசைந்தார். இதையடுத்து திருநாவலூரில் சடையனார், இசைஞானியார் ஆகிய தம்பதிகளுக்கு ஆதிசைவ மரபில் நம்பியாரூரர் என்ற திருநாமத்தில் பிறந்தார் சுந்தரர். சிறு வயதில் சுந்தரரை பார்த்த அந்த பகுதி மன்னனான நரசிங்க முனிவர் அவரை தன்னுடைய அரண்மனையிலே வளர்த்து வந்தார். சுந்தரருக்கு பதினாறு வயதான போது புத்தூரில் சடங்கவி சிவாச்சாரியாரின் மகளை அவருக்கு மணம் செய்து வைக்க பேசி முடித்தனர். சுந்தரருக்கு கொடுத்த வாக்கின்படி அவரை தடுத்தாட்கொள்ள வேண்டிய தருணம் சிவபெருமானுக்கு வந்தது. அதன்படி திருமணம் நடைபெற இருந்த இடத்திற்கு ஓர் அந்தண கிழவராக உருவெடுத்து வந்தார் சிவபெருமான். அங்கு கூடியிருந்தவர்கள் முன்னிலையில் நம்பியாரூரை காட்டி, இவன் என் அடிமை, இவனை என்னோடு அனுப்புங்கள், மணம் செய்து வைக்காதீர்கள். இவன் பாட்டன் எழுதி கொடுத்த ஓலையில் அவனும் அவனது வழி வழி சந்ததியினரும் இந்த திருவெண்ணெய்நல்லூர் அந்தணருக்கு அடிமை என்று கூறியதோடு அதற்கான ஓலையையும் காட்டினார். அதை கேட்ட சுந்தரர், உமக்கு என்ன பித்து பிடித்திருக்கிறதா என்று கேட்டவாறே முதியவரின் கையில் இருந்த அடிமை ஓலையை பிடுங்கி படித்து கூட பார்க்காமல் கிழித்து எறிந்தார். முதியவருக்கும் சுந்தரருக்கும் வழக்கு மூண்டது. இங்கே எனக்கு நீதி கிடைக்காது, எனது ஊரான திருவெண்ணெய்நல்லூருக்கு செல்வோம், அங்கு வழக்காடு மன்றத்தில் மறையோர்கள் முன்னிலையில் உண்மையை நிரூபிக்கிறேன் என்று கூறி சுந்தரரை தன்னுடன் அழைத்துச் சென்றார் முதியவர். சுந்தரரோ, அப்படியோர் வழக்கு இருக்குமெனில் அதை முடித்த பின்னரே இங்கு வந்து மணமுடிப்பேன் என சபதமிட்டு முதியவருடன் சென்றார். பின்னர் வழக்கு திருவெண்ணெய்நல்லூரில் மறையவர்கள் முன்னிலையில் நடந்தது. அப்போது சுந்தரரின் பாட்டனார் கையெழுத்திட்ட பழைய ஓலைச்சுவடியில் கொண்டு வந்து சரிபார்த்தனர். முதியவர் காண்பித்த அடிமை ஓலைச்சுவடியில் உள்ள சுந்தரன் பாட்டனார் கையெழுத்தும் இதுவும் பொருந்தி போயின. எனவே அங்கிருந்த மறையவர்கள் சுந்தரரை அந்த முதிய முதியவருக்கு அடிமை என தீர்ப்பளித்தனர். இதனால் வழியின்றி அந்த முனி முதியவருடன் சென்றார். சுந்தரர் வழியில், ஐயா, என்னை எங்கு அழைத்துச் செல்கிறீர்? உமது வீடு எங்கு இருக்கிறது என வினவினார். உடனே அந்த முதியவர், அன்பனே, நமது வீடு அதோ இருக்கிறது என திருவெண்ணெய்நல்லூர் ஆலய அருட்துறையை கைகாட்டி அழைத்துச் சென்றார். சுந்தரருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஐயா, அங்கே தெரிவது திருவெண்ணெய்நல்லூர் ஆலயம் அல்லவா? நான் கேட்டது உமது வீடு எங்கே இருக்கிறது என்று தானே என்றார் சுந்தரர். முதியவர் வேடத்தில் வந்த சிவபெருமான் மீண்டும் திருவெண்ணெய்நல்லூர் ஆலய அருட்துறையை கைகாட்டி சுந்தரரை ஆலய கருவறைக்குள் கைப்பிடித்து அழைத்துச் சென்றார். அங்கு சிவலிங்கத்திற்கு முன்பாக தமது பாத குறடுகளை கழற்றி விட்டுவிட்டு சிவலிங்கத்திற்குள் சென்று மறைந்தார் முதியவர். சுந்தரர் திகைப்பில் ஆழ்ந்து போனார். அப்போது கருவறைக்குள் இருந்து சிவபெருமான் தோன்றி, சுந்தரரின் முற்பிறவியும் இப்போதைய பிறவியும் பற்றி விளக்கினார் சிவபெருமான். சிவபெருமான் தன்னை பற்றி பாடுமாறு சுந்தரரை கேட்க, எப்படி பாடுவது என்று சுந்தரர் இறைவனிடம் கேட்க, என்னை பித்தா என்று திட்டினாயே, அதையே வைத்து பாடு என்று இறைவன் சொல்ல, சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என தொடங்கும் திருப்பதிகத்தை பாடியருளினார். சுந்தரருடன் பஞ்சாயத்து சபையில் ஈசன் வழக்காடிய மண்டபம் இன்றும் திருவெண்ணெய்நல்லூரில் உள்ளது. தீராத வழக்குகளில் வெற்றி கண்டிட இத்தல வழிபாடு பெரிதும் கைகொடுக்கும் என்கிறார்கள். சடையப்ப வள்ளல் கவிச்சக்கரவர்த்தி கம்பரை ஆதரித்து போற்றிய பவித்திரமான புண்ணியபூமி இதுவாகும். சந்தானக்குரவரான மெய்க்கண்டார் சிவஞான போதம் அருளிய திருத்தலமும் இதுதான். மெய்க்கண்டாருக்கு அவரது ஐந்தாம் வயதில் ஞான உபதேசம் செய்த பொல்லா பிள்ளையார் இங்கு அருள்கிறார். இறைவன் சாய்ந்திருந்த தூணில் இன்றும் வெதுவெதுப்பாக உஷ்ணம் உள்ளது. மேலும் பரமன் அடி வைத்த இம்மன்றத்திலிருந்து சிறிதளவு மண்ணை எடுத்துச் சென்று பூஜையில் வைத்து பூஜிப்பவர்களும் உண்டு. அர்ஜுனனுக்கு மகப்பேறு அளித்த விஜயலிங்கம் உள்ளது. தேவேந்திரன் பூஜித்த சுந்தரலிங்கம் இங்கு உள்ளது. மகாவிஷ்ணு பூஜித்த சங்கரலிங்கமும் உள்ளது. இங்குள்ள சண்முகநாதர் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்றவர். முருகன் திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதருக்கு மயிலோடு நடமாடி காட்சி தந்த திருத்தலம். மகிஷனை வதம் செய்ததால் ஏற்பட்ட ஆக்ரோஷம் நதியில் குளித்து மங்களம் பெற்ற தலம் என்பதால் மங்களாம்பிகை சன்னதியில் நந்திக்கு பதிலாக சிம்மம் இருக்கும். சங்கநிதி, பதுமநிதி, ஸ்ரீசக்கரத்துடன் சிம்ம வாகனத்துடன் அம்பாள் இங்கு இருப்பது சிறப்பு. பாண்டவர்களில் அர்ஜுனன் தன் மூத்தவனாகிய தருமனும் பாஞ்சாலியும் தனித்திருந்து பாவத்தை இங்குள்ள இறைவனை வழிபட்டு போக்கிக் கொண்டான். மேலும் இறைவனை வேண்டி மகப்பேறு அடையவும் வரத்தை பெற்றான். கருவுற்ற பசுவை வேள்வி செய்த பாவத்தை விதகோத்திரர் என்னும் அந்தணர் இத்தலத்திற்கு வந்து அருட்டுறை தீர்த்தத்தில் நீராடி பாடி பணிந்து போக்கிக் கொண்டார். சடையப்ப வள்ளல் இவ்வூரில் வாழ்ந்திருக்கிறார் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஸ்தல வரலாறு. தாருகாவனத்து முனிவர்கள் அகந்தையால் வேள்வி இயற்றி சிவபெருமானை கொல்ல நினைத்தனர். அவர்கள் எண்ணம் ஈடேறவில்லை. எல்லாவற்றையும் சிவன் தன்னிடத்தை பெற்று வைத்து கொண்டார். முனிவர்கள் தங்கள் அகந்தை அழிந்து இத்தலத்தில் தவம் புரிந்தார்கள். இறைவன் அவர்களது தவறை பொறுத்து அருள் புரிந்தார். எனவே இவ்வாலயம் அருட்டுறை, அதாவது அருத்துறை என பெயர் பெற்றது.
முனிவர்களின் தவறை எண்ணி இங்கு இறைவன் கிருபை புரிந்ததால் கிருபாபுரீஸ்வரர் என பெயர் பெற்றார். மறைகள் இறைவன் ஆணைப்படி இங்கு தவம் புரிய அவற்றின் நடுவில் இறைவன் ஜோதி உருவாக தோன்றினார். அவை கேட்டுக்கொண்டபடி இங்கு சுயம்புலிங்கமாக எழுந்தருளினார். தர்ம தேவதையே நந்தி வடிவில் இங்கு இருப்பதால் திருமணம் ஆகாதவர்கள் தாங்களும் மாலை போட்டு நந்திக்கும் மாலை போட்டு சுற்றினால் திருமண வரம் கண்டிப்பாக ஈடேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியம், தொழில் ஆகியவற்றுக்காக இங்கு வந்து பக்தர்கள் யாகம் நடத்துகிறார்கள். பூர்வ ஜென்ம பாவம் விலக யாகம் செய்கிறார்கள். நவகிரகங்கள் வழிபட்ட ஜோதிலிங்கம் இத்தலத்தில் உள்ளது மேலும் ஒரு விசேஷம். இங்குள்ள ஸ்தல விருட்சத்தை பூஜித்து பால் அபிஷேகம் செய்து ஐந்து தீபம் ஏற்ற நவகோள்களான சூரியன் முதல் கேது வரையிலான திசா புத்திகளால் ஏற்படும் எல்லா கஷ்டங்களும் நீங்கப் பெறுவார்கள். சுவாமிக்கு நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, மாப்பொடி, பால், தயிர், பழ வகைகள், கரும்புச்சாறு, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், வஸ்திரம் சாத்தலாம். நெய் தீபம் ஏற்றலாம். சுவாமிக்கு வேஷ்டியும் அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், புடவை சாத்துதல் ஆகியவற்றையும் செய்யலாம். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இத்திருக்கோவில் திருவருட்டுறை என்ற பெயருடையது. கருவறையில் அம்பிகை நான்கு திருக்கரங்களுடன் நின்ற மேனியாக காட்சி தருகிறாள். இங்கு வந்து வணங்கினால் மனதுக்கு நிம்மதியும் வாக்கு வன்மையும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் ஆற்றலும் ஈசனின் அருளும் கிடைக்கும்.
ஆடி சுவாதி சுந்தரருக்கு இரண்டு நாட்கள் திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். பங்குனி உத்திரம், கொடித்தேரோட்டம் பத்து நாட்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். ஆருத்ரா தரிசனம், ஆவணி மூலம் புட்டு உற்சவம், கந்த சஷ்டி ஆகிய நாட்களில் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி முதல் நடை திறந்திருக்கும். இது போன்ற பதிவுகள் பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி.